வணக்கம். Neruppu Thamizhan. வெளிநாடுகளை இலக்காக கொண்டு பயணிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் தொடர்ந்து வந்து நம்ம பலவிதமான காணொலிகள் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இதுல தொடர்ந்து என்னுடைய பதிவுகள்ல சில பதிவுகள் வந்து அனைவருக்கும் வந்து ஒரு ஏற்புடையதாகவும் சில பதிவுகள் ஏற்புடைய ஏற்புடையதாக இல்லாமலும் தொடர்ந்து இருக்கு. இதற்கான காரணம் என்னன்னா, ஒரு தொழில் பண்ணா அந்த தொழிலை வந்து லாபகரமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் தொழில் பண்ணணும். இல்லை அப்படின்னா அந்த தொழில்ல சமூக ஆர்வலர் சமூகத்தினுடைய அக்கறை கொண்டு அந்த தொழிலை செய்தோம் அப்படின்னா அந்த தொழிலை வந்து சிறப்புற செய்ய முடியாது. அந்த தொழில் என்ன சூழல்ல இருக்கும் அப்படின்னா, அந்த தொழில் வந்து பொருளாதாரத்தினுடைய விருத்தி அடையாம அந்த தொழில் வந்து பாதியிலேயே அப்படியே நிற்கும். இதுதான் உண்மை. அதுபோல இளைஞர்களுடைய மனதை புரிந்து கொண்டு தொடர்ந்து எம்மோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்காகத்தான் நம்ம தொடர்ந்து பல பதிவுகள் பண்றோம். இந்த பல பதிவுகள்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இதுல வந்து ஒவ்வொரு நபர்களுடைய நிலைகளையும் நாம வந்து புரிந்து கொண்டு அவர்களுடைய உணவு அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டுதான் நம்ம பதிலளிக்கிறோம். அப்படி அவ்வாறு பதிலளிக்கும் பொழுதுதான் இதுல வந்து அதாவது ஆங்கிலத்தில் சொல்லு சொல்வது போல நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் நம்ம இரண்டையுமே வந்து ஒப்பிட்டு தான் நம்ம பதில் சொல்ற சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கோம். அந்த சூழல்ல இருக்கும் அந்த சூழல்ல இருக்கு இருக்கின்றதுனாலதான் சில நேரங்கள் வந்து சில பதிவுகள் வந்து சிலரினுடைய சிலர் வந்து டிஸ்கரேஜ் டிஸ்கரேஜ் பண்ண பண்ணு பண்ணுவது போல கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்துக்கள். தொடர்ந்து வந்து நம்மளுடைய ப பதிவுகளையும் நிறைய இளைஞர்கள் வந்து நீங்க வந்து வரணும்னு சொல்றீங்களா இல்ல வர வேணாம்னு சொல்றீங்களா, நீங்க என்னதான் முதல்ல சொல்ல வரீங்க சொல்லுங்க அப்படின்னு நிறைய இளைஞர்கள் கருத்துக்கள் பதிவு பண்ணிருக்கீங்க. இதுல என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களோடு இணைந்து நானும் பயணிக்கிறேன். உங்களோடு இணைந்து ப பயணிக்கிறதுனால இதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது இரண்டையுமே நம்ம வந்து விளக்குறோம். நல்லது செய்திகள் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த கெட்டதை வந்து நீங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியாம போயிடும். அதனாலதான் இந்த நல்லது கெட்டது இரண்டையுமே நம்ம வந்து ஒப்பிட்டு நம்ம பதிவு பண்றோம். நம்மளுடைய நெருப்பு தமிழன் மே பதினெட்டு இந்த யூடியூப் சேனல் கூட தொடர்ந்து இதுல வந்து நம்ம சம்பாதிக்கணும், இதை வச்சு நம்ம வந்து நம்ம பேரையும் புகழையும் தேடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. இந்த ஊடகங்கள் மூலமாக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தணும், எல்லாருக்கும் வந்து சிறந்த ஒரு விழிப்புணர்வுகளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோடு தான் நம்ம வந்து இதை தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். தயவு செய்து அதனால இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அதாவது நம்மளுடைய யூடியூப் சேனலையும் பதிவு பண்ணுங்க, அது மட்டுமல்ல முகநூல் தளங்களையும் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாரும் என்னைக்கு இன்றைக்கு நிறைய கேள்விகளை கேட்க விரும்புறீங்க அப்படின்ற ஒரு ஒரு நாட்களை சொல்லுங்க. வாரங்களில் ஒரு தினம் இல்லை இரு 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 தினங்கள் தொடர்ந்து நம்ம வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளிக்கும்படி நம்ம வந்து ஒரு நே ஒரு நேரலை வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஒவ்வொரு இளைஞர்களுடைய கருத்துக்களுக்கும் எனக்கு நீங்க அலைபேசிகள்ல தொடர்ந்து அழைத்து கொண்டு என்னுடைய புலானம் வாட்ஸ்அப்ல கூப்பிட்டுக்கிட்டு தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து நான் ஒவ்வொரு பதில் பதில் அளிக்கும் பொழுது ஒரே ஒரே ஒரு பதிலா நேரடியா பதில் சொல்ல சூழல் இருக்கும். எல்லார்ட்டையும் உங்கள்கிட்ட எல்லா கேள்விகளையும் என்னால கேட்டு திரும்பி வந்து பதில் சொல்ல முடியாது. இருப்பினும் நம்ம வந்து எல்லாருக்குமே எல்லா பதில்களையும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக தான் கொடுக்குறோம். ஆனா நேரடியாக சொல்லிக்கிறோம், இது உண்மை, இது பொய், அவ்வளவுதான். அது அதை வந்து நம்ம விளக்கங்கள் கொடுக்க முடியாது. சராசரியா ஒரு நாளைக்கு நூறுல இருந்து இருநூறு நபர்கள் அழை அழைக்கும் பொழுது எல்லாருக்கும் நான் விளக்கங்கள் கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. இன்னும் மற்றும் அதாவது நேரங்களுடைய வித்தியாசங்களை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். இதனாலதான் நம்ம தொடர்ந்து வந்து சில பதிவுகள்ல அதாவது உங்களுக்கு வந்து உங்களுடைய அதாவது உங்களுடைய வேகத்தை முடக்குவது போலவும் சில பதிவுகள்ல உங்களை வேகப்படுத்துவது போலவும் இருக்கும். எப்பவுமே ஒரு வாழ்க்கையில நல்லது கெட்டது இரண்டையுமே வந்து நம்ம வந்து ரெண்டையுமே சந்திச்சு பயணிக்கணும். ஆஹ் நல்லதை விட கெட்டதை அதிகமா நினைச்சுதான் நம்ம பயணிக்கணும். வெற்றி என்பதை விட தோல்விகளை நினைச்சுதான் ப பயணிக்கணும். அப்படி தோல்விகளை நினைத்து பயணிக்கும் பொழுதுதான் நாம வந்து ஒரு சிறந்த வெற்றி அடைய முடியும். இதுதான் என்னுடைய ஒரு நோக்கம். அதனாலதான் நான் எப்பவுமே வந்து நெகட்டிவான அப்ரோச்சிங் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவேன். அந்த நெகட்டிவ் அப்ரோ அப்ரோச்சஸ் தான் முதல்ல இருக்கும். இந்த பாசிட்டிவ் அப்ரோச் வந்து பின்னாடி தான் வரும். முதல்ல நீங்க நெகட்டிவ் ஃபேஸ் பண்ணா மட்டும்தான் நீங்க பாசிட்டிவ் வந்து காப்பாற்ற முடியும். ஒண்ணும் இல்லை, ஒரு கிரிக்கெட் விளையாடுறோம் அப்படின்னா முதல்ல வந்து அவுட் ஆகாம இருக்கணும். அவுட் ஆகாம இருந்தா தான் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால வந்து அவுட் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல வந்து அதற்காக வந்து ரொம்ப நிதானமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தணும். ஸ்ட்ரோக் வச்சு ஆடணும். அப்படி ஸ்ட்ரோக் வச்சு ஆடினா தான் அடுத்து வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றாற் போல நாம வந்து அடுத்து வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி விளையாட முடியும். இதுதான் இருக்கக்கூடிய சூழல். அதனால நம்ம வந்து நெகட்டிவ் அப்ரோச் தான் முதல்ல சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்ல, எல்லா இளைஞர்களுக்கும் நம்ம சொன்னது அதுதான். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், பொதுவா இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது இன்னைக்கு வந்து வர வரக்கூடிய விளம்பரங்களை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், ஸ்டோர் கீப்பிங், இந்த மாதிரியான பழத்தோட்டத்துல வேலை, இதெல்லாம் எதையுமே நம்பாதீங்க அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கான். எல்எம்ஐஏ என்பது யாரு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இதுல இதனுடைய முக்கியமான வந்து ஒரு ஒரு சப்ஜெக்டிவ் பாயிண்ட். இந்த எல்எம்ஐஏ யாரு கொடுக்குறா, யாரு கொடுப்பா? எல்எம்ஐஏ யாரு கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு எம்ப்ளாயர் கொடுப்பாங்க. அந்த எம்ப்ளாயர் அவ்வளவு சீக்கிரத்துல ஒரு எல்எம்ஐஏ கொடுத்துட மாட்டாங்க. உங்களை வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் வந்து அங்க கொடுக்குறாங்க இங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஏமாற்றி தான் உங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம வந்து தெளிவா வந்து சொல்லியிருந்தோம். அதை எப்படி முயற்சிக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப நான் ரெண்டு ஆப்ஷன் தான் அதிகமா சொல்லியிருக்கேன். ஒண்ணு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில இருக்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்னால உதவி செய்ய முடியும். ஆனா நீங்க வந்து நம்ம வந்து உங்களுக்காக அறிமுகப்படுத்துற கன்சல்டன்ட் கிட்ட நீங்க வந்து அதுக்கப்புறம் நீங்க அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க எவ்வளவு ஃபீஸ் கேட்கறாங்களோ அந்த ஃபீஸை நீங்க கட்டிடுங்க. இதுதான் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதைத்தான் நம்ம தொடர்ந்து பலமுறை பதிவு பண்ணியிருக்கோம். மாஸ்டர்ஸ் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க மட்டும் நீங்க வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமா நீங்க பிஆர் ப்ராசஸ் பண்ணலாம். ஆனா பிஆர் ப்ராசஸ் பண்றதுக்கு எல்லாரும் நம்ம நினை எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறோம்.
குறைந்த தொகையில ஊர்ல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐம்பதாயிரம் ரூபாயில நாங்க வந்து உங்களுக்கு பிஆர் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. ஐம்பதாயிரம் ரூபாயில எந்த ஒரு பிஆர் ப்ராசஸும் பண்ண முடியாது. தொடர்ந்து சகோதரர்கள் உங்களுடைய கேள்விகளை முடிந்தா நீங்க கேட்கலாம். உங்களுடைய கேள்விகளுக்கு, ஏன்னா நானே பேசிட்டு இருக்கிறதுனால மற்றவர்களுடைய மனநிலைகளை வந்து சில நேரம் நம்ம உணர முடியறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே தோல்விகளை அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். தோல்விகளை பற்றி தான் நம்ம அதிகமாக முதல்ல பேசுவோம். ஏன்னா தோல்விகளை தோல்விகளை வந்து சந்திக்கக்கூடியவன் தான் வெற்றிகளை சந்திக்க முடியும். இதுதான் என்னுடைய செயல்பாடுகள். அதனால இப்ப தொடர்ந்து நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் ரூபாயில உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமா ஃபைல் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் நீங்க வந்து மாஸ்டர் மாஸ்டர் ஆஃப் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க நீங்க நேரடியா வந்து ஏதோ அவங்க அவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் டார்கெட் கொடுத்துட்டு நீங்க வந்து ஐஎல்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல நீங்க ஐஎல்ஸை பண்ணிட்டு ஐஎல்ஸ்ல வந்து உங்களுக்கு எவ்வளவு ஸ்கோர் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்க முயற்சி பண்றதுதான் எப்பவுமே நல்ல ஒரு வழி அப்படிங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஐஎல்டிஎஸ்ல செவன் பேண்டுக்கு மேல யாரெல்லாம் நீங்க ஸ்கோர் பண்ண முடியுமோ அதை ஸ்கோர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற மற்ற விடயங்களை வந்து நம்ம தேடணும். அதனால நீங்க எடுத்த உடனேயே நான் நேரடியா பிஆருக்கு ஃபைல் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு ஒரு டார்கெட்ல போக வேண்டாம். அது வந்து அதை வந்து அந்த மாதிரி நீங்க வந்து எஃபர்ட் எடுக்காதீங்க. அது வந்து என்னைக்குமே நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தும். எப்படின்னா அது வந்து உங்களை ஏமாத்திடுவாங்க, அதுதான் நடக்கும். ஆஹ் அது அதனால முதல்ல வந்து இப்ப நீங்க ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடு ஓடுறதுக்கு முன் ஓடுவதற்கு முன் முன்பு ஒரு பயிற்சி எடுத்து தயாரா இருங்க. அப்ப நம்ம ஓடலாம். நம்ம பயிற்சி இல்லாம எடுத்த உடனே ஓடுங்க அப்படின்னா எப்படி ஓட முடியும்? அதனால நம்ம வந்து இதை வந்து சிந்திச்சு நீங்க செயல்படணும் அப்படிங்கிறது தான். அதனால நீங்க ஐஎல்டிஎஸ் எல்லாம் முதல்ல ஏற்கனவே இப்போ முயற்சி பண்ணுங்க. இந்த செவனுக்கு மேல எடுக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க வந்து தொடர்ந்து வந்து நம்ம நிறைய இளைஞர்களுக்காக வந்து நம்ம நிறைய கன்சல்டன்ட்ல வந்துட்டு நம்ம வந்து அக்சஸ் பண்றப்போ அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கோர் தான் வருது அப்படிங்கிறாங்க. மினிமம் வந்து செவன் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஸ்கோர் வருது அப்படிங்கிறாங்க. அதுல நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், ஏஜ் வந்து லிமிட்ஸ் இருக்கு. ஏஜ் வந்து எப்பவுமே ஏஜுக்கு ஏற்ற பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு. ஒரு முப்பது வயசுக்குள்ள இருந்தா அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ், முப்பது வயசுக்கு மேல அது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருந்தா ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கு. அதனால வந்து இந்த முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் அதிகமா இருக்கும். அதே நேரங்களில் ஐஎல்ஸ் ஸ்கோர் பண்றப்ப அவங்க வந்து இந்த டிரால வந்து செலக்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். இப்ப நம்ம ஏன் வந்து எப்பவுமே வந்து நெகட்டிவான அப்ரோச் பண்றோம் அப்படின்னா, நெகட்டிவான அப்ரோச் வந்து உங்களை உங்களை வந்து ஏமாற்று நீங்கள் ஏமாற்றம் அடையக்கூடாது என்பதற்கு தான் நம்ம வந்து முன்னாடியே வந்து உங்களை வந்து அலர்ட் பண்றோம். இது ஏமாந்துடாதீங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க, ஏமாந்துடாதீங்க, யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்துடாதீங்க அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அலர்ட் பண்றோம். இப்ப நான் ஒரு யூடியூப் சேனல் நடத்தும் பொழுது அந்த யூடியூப் சேனலை வந்து என்னுடைய அதுல வந்து நான் சம்பாதிக்கணுங்கிற ஒரு டார்கெட்ல அந்த யூடியூப் சேனலை ரன் பண்றேன். நான் என்ன செய்வேன் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜோசிய ஜோசியம் பார்க்குற மாதிரியே உங்களுக்கு நான் சொல்லுவேன். அப்ப வந்து எனக்கு வந்து நீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய வந்துகிட்டே இருப்பீங்க. அப்ப நிறைய வர வர எனக்கு காசு.
ஆனா அதுதான் வந்து இந்த யூடியூப் சேனல்ல எப்பவுமே வந்து ஒரு திரைப்படங்கள் எடுக்கும் பொழுது திரைப்படத்தை வந்து எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, முதல்ல வந்து அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, இடையில ஒரு பிரச்சனை வரும், அதற்கப்புறம் வந்து இறுதி பிரச்சனை வந்து இறுதிக்கு முன்பு வந்து அவர்கள் சண்டை போட்டு அந்த மனஸ்தாபங்களை கொண்டு வந்து இறுதியில வந்து எல்லாரும் இணையிற மாதிரி காட்டுவாங்க. இது வந்து படம், இது வாழ்க்கை இல்லை. படம் என்பது இப்படித்தான் இருக்கும். ஆனா நம்ம இங்க படம் எடுக்கல. நம்ம வந்து நடைமுறைகளை பற்றி கூறும் பொழுது, இந்த நடைமுறைகளை பற்றி நம்ம கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஆஹ் கெட்ட விஷயங்களை தான் நம்ம அதிகமாக நம்ம பேசணும். ஆஹ் இப்ப பணம் இருக்கிறவன் ஏமாந்து போனா அதுல பாதிப்பு ஒண்ணும் இல்லை, பத்தோட பதினொன்னா போயிடலாம். ஆனா பணமே இல்லாதவன் பாதிப்புகள் பாதிப்புகளுக்கு உண்டானா அந்த அந்த குடும்பம் அழிஞ்சு போயிடும். அதனாலதான் நம்ம எடுத்த உடனே உங்க எல்லாருக்குமே வந்து முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு ரெட் அலர்ட் பண்றோம். இதுக்கு மேல பண்ணக்கூடாது, இதுக்கு மேல செய்யக்கூடாது, இதுக்கு போகாதீங்க, இதுக்கு வராதீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நான் பதிவு பண்றதுக்கு காரணம் வந்து அதுதான். பொதுவா நான் வந்து ஒரு சுயநலம் மிக்கவன் தான். அதாவது நம்மளுடைய தமிழ் சமுதாயம் நல்ல ஒரு நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக தான் நம்ம தொடர்ந்து வந்து தொடர்ந்து பல பதிவுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்னுடைய யூடியூப் சேனல் நிறைய வளர வளரணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன்னா நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் நிறைய பதிவுகள் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஜோசியம் பார்க்குற மாதிரியே சொல்லியிருப்பேன். அது என்னுடைய நோக்கம் இல்லை. நம்ம சம்பாதிக்கிற காசையே வந்து ஒழுங்கால நம்ம சேமிக்க முடியல, இந்த மாதிரி யூடியூப்ல சம்பாதிக்கிற காசை நம்ம சேமிக்க போறோம். அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய சூழல் என்னென்னு பார்க்கும் பொழுது, சாதாரணமா பத்தாவது படிச்சவங்க, பன்னெண்டாவது படிச்சவங்க, சாதாரணமான லேபர் ஒர்க்ஸ் இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா வந்து இப்போ இங்க இங்க பார்க்கும் பொழுது யாருமே வரலைன்னு தான் சொல்றாங்க. அப்புறம் நான் வரலைன்னு சொல்லும் பொழுது நான் வரலைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பல கன்சல்டன்சிஸ் வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்துட்டு டீப்பா அனாலிசிஸ் பண்றோம். ரொம்ப டீப்பா அனாலிசிஸ் பண்ணும் பொழுது அவங்க கிட்ட நம்ம கேட்கும் பொழுது, இல்லை நாங்க எடுக்கிறது இல்லை, ரிக்வயர் பண்றது இல்லை, எடுக்கிறது இல்லை, ரிக்வயர் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நான் எப்படி வந்து அது வெல்டர் பத்து பேர் வந்தாங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருபது பேர் வந்தாங்க, ஹவுஸ் கீப்பிங் ஸ்டோர் கீப்பருக்கு ஒரு பத்து பேர் வந்தாங்க, நம்ம எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அதனால எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருமே இல்லை. பொதுவா வந்து இப்போ கனடாவுக்கு வந்து கனடாவுல வந்து பொதுவா இப்ப யார் யார் என்னென்ன செய்யறாங்க, இங்க இருக்கக்கூடிய இப்ப என்ன நிலவரம் பொதுவா எனக்கு அதிகமா தெரியும். நமக்கு தெரியாததும் சில விடயங்கள் இருக்கலாம். ஆஹ் இருந்து இருந்தாலும் நம்ம வந்து முக்கியமான விடயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தே தேடி கண்டுபிடிச்சிடறோம். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றோம். சமூக வலை சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணு பதிவு செய்வது என்பது சாதாரணமானது கிடையாது. ஒரு கருத்துக்களை பதிவு பதிவு செய்யும் பொழுது அதற்காக பொய்யான செய்திகளை வந்து பதிவு செய்தால் அதற்காக வந்து நம்ம இந்த சமூகமே வந்து நம்மளை வந்து நிறைய குறை சாட குறை சாட நேரிடும். அதனாலதான் இந்த தொடர்ந்து வந்து உண்மையான செய்திகளை வழங்கணும், நல்ல செய்திகளை வந்து இந்த இளைய தலைமுறை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதனால இந்த பத்தாவது படிச்சவங்க, பன்னெண்டாவது படிச்சவங்க, பொதுவாக ஐடிஐ படிச்சவங்க, பாலிடெக்னிக் படிச்சவங்க இவங்கெல்லாம் வந்து வர முடியுமா அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து வந்து இவங்க வர முடியாதுன்னு நான் சொல்ல வரல. இங்க வாய்ப்புகள் வந்து எந்த ஒரு நிறுவனங்களும் வழங்கப்படுவதில்லை அப்படின்னா எல்லாருமே சொல்றாங்க.
ஒரு காலகட்டங்கள்ல வந்தது உண்மைதான், ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டங்கள்ல வந்தது உண்மைதான். ஆனா ரெண்டாயிரத்துக்கு பத்துக்கு பிறகு கொஞ்சம் ரொம்ப கடினமா இருக்கு அப்படிங்கிறாங்க. சராசரியா இன்ஜினியரிங்ல வந்து இருக்கிறவங்க, ஒரு நல்ல ஒரு துறைகள்ல ஒரு மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ குறைஞ்சது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கனடாவுக்குள்ள வந்தப்ப இப்ப சராசரியா எனக்கு வந்து அறுபது டாலர் எண்பது டாலர் வரைக்கும் நான் பெர் ஹவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு வாங்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்து நான் வந்து அந்த அந்த வேலைகளை வந்து ஒரு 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 வாரம் நான் லீவு போட்டு வந்தேன் அப்படின்னா, ஏன்னா அந்த வேலைக்கு வேற ஒரு நபர் வந்துடுறாங்க. அப்ப வேலை கிடைக்கிறதே மிகவும் சிரமமா இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அறுபது டாலருக்கு வந்தா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே நாங்க அறுபது டாலருக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து நல்ல ஒரு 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 இன்ஜினியரிங் ஃபீல்டுல ஒரு மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியா இருக்கிறவங்க அவங்க வந்து நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. அப்ப நாங்க வந்து எட்டு வருஷத்துக்கு பின்னாடி போற சூழல்ல இருக்கோம். இருப்பினும் நாங்க எங்க எங்களுடைய வேலைகளை வந்து நாங்க அப்படியே தக்க வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம எல்லாருக்கும் எல்லார்கிட்டையும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து கேட்கிறோம், இங்க என்ன சூழ்நிலைகள் என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்படி கேட்கும் பொழுது அஹ் அதிகமாக வந்து இங்க இருக்கக்கூடிய சூழலை பார்க்கும் பொழுது வேலை வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனா இருந்தாலும் இங்கு இருப்ப இருக்கக்கூடியவர்களுக்கு தான் வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றது, இங்க படிக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படுகின்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அவர்களுக்கு பிறகுதான் நமக்கு வரும் அடுத்த ப்ரியாரிட்டி. இப்ப அடுத்த ப்ரியாரிட்டியில வந்து நாம வந்து என்ன துறைகள்ல அடுத்த ப்ரியாரிட்டியில வரும்பொழுது பார்க்கும் பொழுது இப்ப இங்க வந்து இப்ப அடுத்து வந்து இந்த குக்ஸுக்கெல்லாம் வந்து ஓரளவு எப்பவுமே ஒரு ஓப்பனிங் இருக்கு. ஆனா ஓப்பனிங் இருக்குன்னா இது கனடாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், இது வந்து ஒரு பெரிய மாரத்தான் ஓட்டம். இந்த மாரத்தான் ஓட்டம் நீண்ட தூரம் ஓடிட்டு தான் இருக்கணும். இது எப்ப நம்ம வெற்றி அடைவோம்னு சொல்ல முடியாது. அதனால வந்து பொறுமையுடனும் தன்னம்பிக்கையுடனும் ஓட வேண்டிய ஒரு ஓட்டம். இப்ப மற்ற நாடுகளை இன்னைக்கு லண்டனையோ ஆஸ்திரேலியாவெல்லாம் பொறுத்து அதையெல்லாம் விட கனடா என்பது வந்து ஒரு இதனுடைய இந்த இந்த டாக்குமெண்ட் ப்ராசஸ் என்பது கொஞ்சம் ஒரு மிகப்பெரிய ஒரு இல ஒரு ஒரு இலக்கு தான். அந்த இலக்கை அடையணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம பொறுமையாகவும் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறோம். அதனாலதான் நம்ம பல கருத்துக்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க வந்து ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாருமே ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்ப என்கின்ற ஒன்றை தான் நம்ம வந்து உண்மையோடும் அதை உறக்க சொல்றோம். அதை உறக்க சொல்லும் பொழுது அது சில இளைஞர்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இவர் வந்து நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி பேசுறான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நான் டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி பேசல, உங்களை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒருவனுக்கு உதவிகள் செய்ய செய்யவில்லை என்றாலும் உபத்திரியங்கள் செய்யக்கூடாது. அதனால நீங்க இதுக்கு மேலே உங்களை உங்களை வந்து இங்க வேலை இருக்கு அங்க வேலை இருக்கு அப்படின்ற ஒரு பல கருத்துக்களை பதிவு பண்ணோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்க வந்து மீண்டும் வந்து எழுச்சி பெற்று எங்கேயாவது நேரம் ஓடுவீங்க, யாராவது ஏஜென்ட் காசு கேட்பாங்க கொடுப்பீங்க, அதற்கப்புறம் நீங்க தான் ரோட்ல நிற்பீங்க. இந்த சூழல் தான் தொடர்ந்து நடக்கும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, மாஸ்டர் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க ஐஎல்டிஎஸ்ல உங்களுடைய ஸ்கோர் செவன் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேல இருக்கிறவங்க நீங்க எஃபர்ட் எடுங்க, தப்பே இல்லை. ஆனா இதுக்கு குறைஞ்சு இருக்கிறவங்களுக்கு கடினமான ஒரு சூழல் தான். ஏன்னா இங்க இந்த பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் வேணும்.
இந்த பேப்பர்ஸ் வேணும்னா அந்த பேப்பர்ஸ் வேணும். இது இல்லாம அவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க. இங்க எல்லாமே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் தான், எல்லாமே பேப்பர் ஒர்க்ஸ் தான். அப்ப இந்த பேப்பர் ஒர்க்ஸ் இல்லாம அவங்க இது அடுத்த ஃபர்தரா எதையுமே பண்ண மாட்டாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய சூழல். இந்த பேப்பர் ஒர்க்ஸ் அது இருக்கணும்னா அது இருக்கணும். அதனால நமக்கு நம்ம ஊர்ல ஏற்ற மாதிரி நம்ம ஆல்டர்னேட்டிவா இதை இல்லைன்னா அதை பண்ணிடுவோம், அது இல்லைன்னா அதை பண்ணிடுவோம், இது வந்து பண்ண முடியாது. அதனால தயவு செய்து எல்லாருமே புரிஞ்சு செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு நோக்கம். தொடர்ந்து யூடியூப் சேனல்ல இருக்கிற இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னா, இந்த விசாக்கள் வந்து அடிச்சு கொடுக்குறாங்க, அதெல்லாம் வந்து நிறைய வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து போலித்தனமான விசாக்கள் வந்து உங்ககிட்ட காசை வாங்கிக்கிட்டு அவங்க ஒரு போட்டோஷாப்ல உட்காந்து எடிட் பண்ணி உங்க பாஸ்போர்ட்ல அடிக்கிறாங்க. விசாக்கள் வந்து உங்களுக்கு யாராவது அடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியல, நீங்க கொடுத்துட்டீங்க, அவங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நீங்க வந்து நேர நம்ம விஎஃப்எஸ்லயோ இல்ல இருக்கக்கூடிய பெங்களூர்ல எம்பசி இருக்கு, கனடியன் எம்பசி, டெல்லியில கனடியன் எம்பசி இருக்கு, அங்கே கால் பண்ணி நீங்க கேளுங்க. உங்களுக்கு விசா கொடுத்துருக்குற அந்த சைட்ல ஒரு டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த டிஜிட் நம்பரை இந்த நம்பர்ல இருக்கு, இது உண்மையா பொய்யான்னு கேளுங்க, சொல்லிடுவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அதே மட்டுமல்ல, யாருக்கிட்டையும் நீங்க பணத்தை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். கனடாவுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ஒருவேளை கனடாவில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேளுங்க, ஓப்பனிங் இருக்கா அப்படின்னு கேளுங்க. இல்ல அவங்க மூலியமா ஏதாவது கன்சல்டன்சிஸ் கேளுங்க. அந்த கன்சல்டன்சிஸ்ல அவங்க ஓப்பனிங் இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ப்ராசஸ் பண்ணுங்க. ஆஹ் கனடாவுல வந்து அவங்க சரியா பண்ணிடுவாங்க. இதுதான் உண்மையான ஒரு வழி. இந்த வழிகளை எல்லாம் விட்டோம்னா நம்ம வேற வழிகள் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா ஊர்ல பார்க்கும் பொழுது தொடர்ந்து வந்து நம்ம பல காணொலிகள்ல சொல்லியிருக்கோம், தொடர்ந்து நம்ம ஏமாற்றம் அடைந்து கொண்டுதான் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலதான் நம்ம பல காணொலிகள்ல பல பதிவுகள்ல வந்து நம்ம negative approach thoughts, negative thoughts தான் நம்ம அதிகமா சொல்றோம். நெகட்டிவ் தாட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து ஒரு பரீட்சை எழுத போகும் போகும் பொழுது அந்த பரீட்சையில, அதாவது அந்த பரீட்சையில வந்து தோல்வி அடையாம இருக்கணும். அந்த தோல்வி அடையாம இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். நீங்க வந்து நான் வெற்றி பெற்று விடுவேன் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இருப்பினும் தோல்வி அடையாமல் இருப்பதுதான் நம்ம வந்து முதல்ல கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அதனால தொடர்ந்து இருக்கக்கூடிய இளைய தலைமுறை நீங்க வந்து ஏமாற்றம் அடையக்கூடாது. மூ இறுதியா நீங்க என்னதாங்க சொல்ல வர்றீங்க அப்படின்னா, இங்க பொறுத்த வரைக்கும் நேர்மையான நேர்மையான வழிகளில் முய முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க. இங்க வந்து யாரும் வராம இல்லை, எல்லாருமே வர்றாங்க. நீங்க எப்படி ஏமாறுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு கிளிஜோசியம் பேசுற மாதிரி யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க தான் வந்து உண்மையானவங்க அப்படிங்கிறீங்க. இந்த கிளிஜோசியம் பேசுற கிளிஜோசியம் பாக்குற குரூப் தான் இந்த ஏஜென்ட்ஸ். இந்த ஏஜென்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவான அப்ரோச் கொடுத்து உங்களுக்கு மூணு நாலரை நாலாயிரம் டாலர் சம்பளம், ஆறாயிரம் டாலர் சம்பளம், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இங்க இருக்கிறவங்களே நாலாயிரம் டாலர் வாங்க முடியல. எப்படி வந்த உடனே நாலாயிரம் நாலாயிரம் டாலர்ல சம்பளம் எடுப்பாங்க, அதுவும் எடுத்த உடனே சூப்பர் சூப்பர்வைசரா எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதைகள் தான். தயவு செய்து இதெல்லாம் யாருமே நம்பாதீங்க. தமிழகத்துல சினிமா படங்கள்ல மட்டும்தான் எடுத்த உடனே நீங்க கதாநாயகனா நடிக்க முடியும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் நடிக்க முடியும். மற்ற மற்ற நிறுவனங்கள்ல எல்லாம், அதாவது மற்ற வேலைகள்ல முடியாது. அதே மாதிரி மற்ற துறைகள், இன்னைக்கு அரசியலை எடுத்துக்கொள்ளும் பொழுது அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான படிப்பும் தேவையில்லை. சுகாதாரத்துறையினா சுகாதாரத்தை பற்றி தெரியணும்னு அவசியம் இல்லை. பாதுகாப்பு துறையினா பாதுகாப்பை பத்தி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. முதலமைச்சரா இருக்கணும்னா முதலமைச்சருக்கு இந்த நாட்டை பற்றி இந்த நாட்டை பற்றி அறிந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற சூழல் இல்லை. அது அது நம்மளுடைய தமிழகம். ஆனா உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து அவர்களுக்கு இப்ப நீங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் ப்ராசஸ் பண்ணோம்னா இந்த டாக்குமெண்ட்ஸ்க்கு இந்த இந்த ரிக்வயர்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும். அது இருந்துச்சுன்னா இந்த ஆவணத்துக்கு இந்த இந்த பேப்பர் வேணும், இந்த பேப்பர் இருந்துச்சுன்னா தான் இந்த ஆவணத்தை பண்ண முடியும்னா அந்த ஆவணத்தை பண்ண முடியும். இல்லைன்னா பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு யாரோ யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க. ஒரு வருஷமாவது ஆகும் குறைந்தது, உங்களுடைய ப்ராசஸ் ஒரு வருஷமாவது ஆகும். ஆஹ் தொடர்ந்து உங்களுக்கு வந்து யாருமே பணம் கேட்க மாட்டாங்க. இன்டர்வியூ முடிக்கிறதுக்கோ இல்ல உங்களை இன்டர்வியூ முடிச்சுட்டு நீங்க செலக்டட்னு சொல்றதுக்கோ அது வரைக்கும் யாரும் பணம் கேட்க மாட்டாங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டாங்க அப்படின்னா ஒருவேளை உங்கள்ட்ட ஒரு ரெண்டாயிரம் டாலர் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுங்க, உங்களுக்காக நாங்க ப்ராசஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த இன்டர்வியூலையும் இன்னும் நிறைய பேர் சும்மா வந்து ஒரு டெலிஃபோனை வச்சுக்கிட்டு எங்க இருந்து பேசுற மாதிரி ஆன்லைன்ல நம்பர் செட் பண்ணி பேசுறது, இதுவும் நிறைய நிறைய ஏமாற்று வழிகள் இருக்கு. உங்களுக்கு இந்த இன்டர்வியூஸ் வர்றது கனடாவில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. இப்போ ஒருவேளை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் இந்த கம்பெனில இருந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னா ஒருவேளை நீங்க நம்பலாம். யாரு என்னன்னே தெரியாம திடீர்னு உங்களுக்கு இன்டர்வியூ கால் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் டாலர் சம்பளம் தரோம், நாலாயிரம் டாலர் சம்பளம் தரோம் அப்படின்னா அதை நம்பாதீங்க. பொதுவா இங்க எவ்வளவு சம்பளம் இருக்கு அப்படின்னா இங்க மணி நேரத்துக்கு தான் சம்பளம். பொதுவா பேசிக்கா வந்து பதினொன்னு பதினொன்று டாலர்ல இருந்து பன்னெண்டு பன்னெண்டு டாலர்ல இருந்து பதிமூணு பதினாலு டாலர்ல இருந்து பதினஞ்சு டாலர் வரைக்கும் சாதாரணமா வந்து கிடைக்குது. அதிகபட்சம் இங்க ரொம்ப வருஷம் இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு டாலர் பதினாறு டாலர் வாங்குறவங்க இருக்கிறாங்க, ஆஹ் பதினெட்டு டாலர் வாங்குறவங்க இருக்காங்க. எப்பவுமே அதிகமா சம்பாதிக்கிறவங்கள நம்ம வந்து டார்கெட் பண்ணக்கூடாது. நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா மற்றவங்க சம்பாதிக்கலாம். ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க மாசம் இருபதாயிரம் டாலர் சம்பாதிக்கிறவங்க கூட தான் இருக்காங்க. இதே இன்ஜினியரிங் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க மாசம் இருபதாயிரம் டாலர் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. பிசியோதெரபிஸ்ட் வந்து அதிகமா மாசம் இருபதாயிரம் டாலர் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, லாயர்ஸ் இருக்கிறாங்க. இதற்காக நம்ம வந்து நம்ம அவங்களுடைய அவங்களோட நம்ம ஈக்குவல் பண்ணக்கூடாது. நம்மளால என்ன செய்ய முடியும், நமக்கு எவ்வளவு கிடைக்கும், ஒரு பன்னெண்டு டாலர் பேசி கிடைக்கலாம், பதிமூணு டாலர் கிடைக்கலாம். அப்ப இது கிடைக்குமா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அதனாலதான் நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஒவ்வொரு காணொலிகள்லையும் நிறைய செய்திகளை வந்து நம்ம எடுத்து நிறைய செய்திகளை மாறி மாறி இந்த இதுல இருந்து அதுல போட்டு அதுல இருந்து இதுல போட்டு சொல்லும் பொழுது இப்ப நம்ம வந்து இங்க வந்து ஒவ்வொரு பதிவுகளும் நடைமுறைகளை பத்தி தான் நம்ம பதிவு பண்றோம். நடைமுறைகளை பற்றி நம்ம பதிவு பண்ணும் பொழுது நான் வந்து ஏற்கனவே எழுதி வச்சு இந்த இதை சொல்லணும், அந்த இதை சொல்லணும், இதை சொன்னா தான் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமா வருவாங்க, இதை சொன்னா தான் செய்தி போகும், இது எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு செய்தி போறதோ போகாம போறதோ முக்கியம் இல்லை.
என்னுடைய கருத்துக்களை நான் தினந்தோறும் சமூக வலைதளங்கள்ல குறைந்தது ஒரு இரண்டு இரண்டுல இருந்து நான்கு காணொலிகளை பதிவு பண்ணணும். என்னுடைய இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குரலுக்கு ஒரு ஒரு சமூக வலைதளங்கள்ல ஒரு விழிப்புணர்வுகள் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால பாக்குறவங்க பார்க்கட்டும், பார்க்காதவங்க பார்க்காம போகட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைகளை இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து இந்த சமூக வலைதளங்களை நம்ம இருக்க முடியும். இன்னைக்கு நான் எவ்வளவு பேசியிருக்கேன், எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க, எத்தனை பேர் போயிட்டு இருக்கு, இது வந்து எனக்கு தேவையில்லை. என்னுடைய கருத்துக்கள் ஒவ்வொரு கருத்துக்களும் இந்த சமூகத்துல யாராவது ஒரு நபரையாவது தட்டி உசுப்பணும் அப்படிங்கிறது தான். இந்த தட்டி எழுப்ப வேண்டும். இந்த தட்டி எழுப்புவது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கூட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அதனால தொடர்ந்து தயவு செய்து எந்த விதமான ஒரு கம்பெனியும் இல்லாம, ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு நேரடியாக ஆஃபர் பண்ணாம, அதே போல எல்எம்ஐ யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்தினா, எல்எம்ஐ இருக்குன்னா அந்த எல்எம்ஐ எல்எம்ஐ இருக்குன்னா நீங்க எம்ப்ளாயர் கிட்ட டைரக்டா பேசலாம். அந்த எல்எம்ஐல அந்த எல்எம்ஐல கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்கும். அந்த எல்எம்ஐ நம்பர்ல இமெயில் ஐடி உட்பட இருக்கும். நீங்க அதை வந்து அந்த எம்ப்ளாயருக்கு கூப்பிட்டு நீங்க நேரடியாக கேட்கலாம். அவங்க பதில் சொல்லுவாங்க, ஆமா உண்மை பொய்ன்னு. அதே போல அந்த எல்எம்ஐயை வச்சு நீங்க வந்து நேரா நீங்க அந்த எல்எம்ஐயை சிஐசி சிஐசி வெப்சைட்ல இருக்க இருக்க ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர்ல கால் பண்ணி நீங்க அவுட் சைட் இன் கனடாவில இருந்து கூட நீங்க கேட்கலாம். இந்த எல்எம்ஐ உண்மையா, இந்த எல்எம்ஐ எங்க இருக்கு அப்படிங்கறத நீங்க கேட்கலாம். வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எவ்வளவு பணத்தை எல்லாம் கட்டுறீங்க. பணத்தை கட்டுறதுக்கு முன்னாடி கூகுள்ல போயிட்டு C I C W W dot C I C dot G C dot C வெப்சைட்ல போய் உள்ள போய் பார்க்கலாம். அதற்கப்புறம் வந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அங்கே விஎஃப்எஸ்ல கேட்கலாம், இல்லைன்னா கனடியன் எம்பசில கேட்கலாம். இதெல்லாம் நீங்க ஊர்ல இருக்கக்கூடிய எம்பசில கூட கேட்கலாம். இதெல்லாம் நீங்க கேட்டுட்டு நீங்க ஒரு தாராளமா நல்ல ஒரு முடிவு முடிவை செய்து கொண்டு அதன் பிறகு நீங்க முயற்சிக்கலாம். இதுதான் சிறந்த வழி. தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனல்ல பயணிக்கிறவங்களுக்கு நீங்க பதிவு செய்து கொண்டிருக்கின்ற கருத்துக்களுக்கெல்லாம் சில நேரம் பதில் அளிக்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா நம்மளும் வேலையில கடுமையான வேலையில இருக்கோம். இப்ப கூட வந்து நம்மளால பேச முடியல, அந்த அளவுக்கு வந்து இப்பதான் வேலை முடிச்சுட்டு வர்றேன். இருப்பினும் தொடர்ந்து வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் ஏமாறக்கூடாது, ஏமாற்றம் அடையக்கூடாது, விழிப்புணர்வுகள் இல்லாமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பண்ணிட்டு இருக்கோம். தயவு செய்து இளைய தலைமுறைகள் இதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தொடர்ந்து எம்முடைய பதிவு விளம்பரத்திற்கான பதிவுகள் அல்ல, தொடர்ந்து விழிப்புணர்வுகளுக்கான ஒரு பதிவு. நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan.